Hi friends, welcome to Santhosh Vlog. நாம் இப்போ எதை பற்றி பேச போகிறோன்னா, எதை பற்றி பேச போகலைங்க. நம்ம என்ன தான் உண்மையாக பேசினாலையும் எப்படி சொல்கிறது, இந்த அரையும் குறையுமா ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு கிடைக்கிற லைக்கும் சப்ஸ்கிரைபுக்கும் நம்ம உண்மையாக பேசுகிற சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் இது லைக்கும் கிடைக்காது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம சில விஷயம் உண்மையாக தானே பேசி ஆகணும். நம்ம கடமையை நம்ம எதையும் எதிர்பார்க்காம நம்ம செஞ்சு தானே ஆகணும். அந்த மாதிரி தான் நம்ம சிறப்பாக செய்கிறோம். ஒன்றும் இல்லை, வந்து நம்ம தண்ணி எடுத்து விட போகிறோம். அந்த கேட்டோட கைப்பிடி உடஞ்சி போச்சு. அதனால் இந்த மாதிரி ஸ்பேனர் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். இங்கே பாருங்க, ஸ்பேனர் வச்சு உடம்பு சரியில்லை, இருந்தாலும் தண்ணி பாய்க்கணும். பார்த்தோன்னா பாருங்கள், காசை பாருங்கள், தண்ணி எந்த கலர் வருது பாருங்கள். அடியில் நல்லா பார்த்தா உங்களுக்கே தெரியும், ஜில்லுன்னு இருக்குது. வாங்க, இதாங்க இந்த செடிக்கு தான் தண்ணி பாய்ச்ச போகிறோம். ஏற்கனவே பூவெல்லாம் அறுத்தாச்சு, இப்போ இதெல்லாம் செத்து போச்சு பாருங்கள். நல்லா பார்த்தா உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், பரிதாபமாக இருக்குது இந்த செடியை பார்க்குறதுக்கு நமக்கு. இங்க பாருங்க, தண்ணி இல்லாமல் வாடி போயிருக்கு பாருங்கள். இது நாளைக்கு பூ அறுக்கணும். அறுக்கிறதுக்காக தண்ணி பாய்ச்சுறேன், இல்லைன்னா பூ அறுக்க முடியாது. இப்படியே வச வச வசன்னு இருக்கும் அந்த காம்பெல்லாம். ரொம்ப டைம் ஆகும். அதனால் சும்மா தண்ணி பாய்ச்சிக்கலாம். நல்லா பாருங்க, ஏகப்பட்ட களை பாருங்கள். இதெல்லாம் கொத்தணும் வேறு, ஏகப்பட்ட வேலை இருக்குது. பார்த்தாவே தெரியும். அங்கே பாருங்கள், அதெல்லாம் களை எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ தான் இந்த வயல் ஃபுல்லாக நம்ம தண்ணி பாய்க்கணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பாய்ச்சிட்டு வர வேண்டியதான். இங்கே பாருங்கள், நிறையா பூ இருந்தது, எல்லாம் அறுவடை ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும், செடியில் பார்க்கும்போது எல்லாம் அறுத்துருக்கோம். மீதெல்லாம் இதை ஒன்று ரெண்டு தான் இருக்குது. அதை நாளைக்கு அறுக்கணும். அதுக்காக நம்ம தண்ணி பாய்ச்சுறோம். ஏன் தண்ணி பாய்ச்சுறோம், அந்த பூ வந்து இந்த காம்பு சரியாக எப்படி சொல்கிறது வாடி போயிருக்கும். அதனால் அறுக்க முடியாது. அதெல்லாம் பூ நல்லா இருக்காது அறுக்கிறதுக்கு. அதனால் டைம் ரொம்ப எடுத்துக்கும். இந்த நாளைக்கு இந்த இருக்கிற பூவெல்லாம் அறுத்துட்டு போய் மார்க்கெட்டுக்கு கொண்டு போகணும். ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு, நிறையா சொல்கிறது ஷார்ட் வீடியோவில் பேசி போட்டிருப்பேன், அதாவது மார்க்கெட்டை பற்றி பேசியிருப்பேன். அந்த மார்க்கெட்டு தான் எங்கேயும் இல்லை, பூசாரிப்பட்டி மார்க்கெட்டு தான். எங்கள் ஏரியாவில் கொஞ்சம் பக்கம், ஏன்னா அங்கே போயிட்டு தான் போட்டு வரணும். இங்கே பாருங்க, பார்த்தா தெரியும். அது இல்லாமல் இதில் பாதி வேறு செடி வேறு செத்து போச்சு வேறு. உங்களுக்கே தெரியும் பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் கரையின்னு வந்து வாடி வாடி செத்து போச்சு பாவம். என்ன பண்ணுறது, எவ்வளையோ கஷ்டப்பட்டு இது பண்ண உரம் போட்டு இது நல்லா மாட்டு எரு அந்த எருலாம் போட்டு செடி ஓரளவுக்கு கொண்டு வந்தாலையும் கடைசியாக அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து சாக தான் செய்யுது. என்ன பண்ணுறது, பாதுகாக்க முடியல. பாருங்க, நேற்றெல்லாம் பச்சை மிளகா இருந்தது. அதெல்லாம் நேற்று பழம் பழுத்துருந்து பூரா பிடுங்கிட்டுங்க, நாங்கள் பொறிச்சிட்டுங்க. இப்போ காய் மட்டும் தான் இருக்கும், பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். காய் இருக்குது, அவ்வளோதான். தோட்டத்தில் வேறு எதுவும் கிடையாதுங்க, எல்லாம் அறுவடை ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸுங்க. பாருங்க, பீட்ரூட் செடி, அது அவ்வளோதான், காயே இல்லை அதில். சும்மா செடி மட்டும் தான் வளருது.
பார்த்தா தெரியும், சுற்றிலும் தென்னை மரம் இருக்கும். எங்களுக்கு தேவையான இளநீரை நாங்களே பறிச்சுக்குவோம். பார்த்தீங்களா, நல்லா உங்களுக்கு தெரியும் பாருங்கள். எப்படி சொல்கிறது, இங்கே பாருங்கள், அந்த மரத்தை ரொம்ப நாளாக காய வைக்காம இருந்தது. இப்போ தான் அதிசயமாக அதில் காய் ஒரு குலை வச்சுருக்கு. உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும். இங்க பாருங்கள், பார்த்தா நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், முழுக்க முழுக்க அது ஆர்கானிக் இளநீர். நம்ம எதுவுமே பண்ணுறதில்ல, எந்த இதுவுமே போடுறதில்ல. அதுவே தன்னால் தண்ணி மட்டும் பாய்ச்சிரும், அவ்வளோதான். இங்க பாருங்க, இப்போ தண்ணி பாய்ச்சாச்சு. வாங்க அதை வெட்டி வைக்கலாம். அடுத்து பாத்தி பாய்க்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த பாத்தி நம்ம தண்ணி பாய்ச்சாச்சு. இந்த அளவுக்கு ஓரளவுக்கு தண்ணி ஏறிச்சு நம்ம திருப்பி வேண்டியதான். மடியை பாருங்கள், இந்த பக்கம் இப்படி தான் வெட்டி வைக்கணும். இது கேமரா யாரும் பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதனால் நாமளே எல்லாமே பண்ணுறதுனால கொஞ்சம் அது உங்களுக்கு சரியாக இது பண்ண முடியாது. இருந்தாலையும் கொஞ்சம் நீங்கள் பார்க்குறவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஏதாவது இந்த வீடியோவில் நிறைகள் குறைகள் இருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதாங்க விவசாயம் லைஃப், பார்த்துக்கோங்க. உடம்பு சரியில்லைனாலே கண்டிப்பாக அதுங்களுக்கு தண்ணி பாய்ச்சாகணும். நமக்கு எப்படி உடம்பு சரியில்லையா, நமக்கு எப்படி குளுக்கோஸ் ஏற்றுறோமோ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோமோ, அதே மாதிரி இந்த செடிங்களுக்கு ஏதாவது வாடிச்சுனாலையும் ஏதாவது ப்ராப்ளம்னாலும் கண்டிப்பாக நம்ம பார்த்தே ஆகணும். ஒரு புள்ள மாதிரி நான் பார்த்துக்கணும். அது பார்த்தா மட்டும்தான் நமக்கு கரெக்டான ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். இல்லைன்னா அதை வச்சதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாருமே சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டேங்கிறீங்க, யாரும் ஷேரும் பண்ண மாட்டேங்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் இருக்கிற ஒரு தைரியத்தை நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது எனக்கு. Tata bye friends.